ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அபூர்வமான அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரகணத்தினால என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி சூரிய கிரகணம் அல்லது இரண்டாவது கிரகணம்னு சொல்லக்கூடிய இந்த கிரகணமானது இன்று புதன்கிழமை மகாலயபட்ச அமாவாசை நாளில் தாங்க ஏற்பட இருக்கு. அதாவது இந்திய நேரப்படி இந்த கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 9:12 ஆரம்பமாகி முடியக்கூடிய நேரமானது மறுநாள் காலை, அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி அன்று நள்ளிரவு 3:17 வந்து முடிவடையுதுங்க. இந்த ஆண்டு நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா நெருப்பு வளைய கிரகணமாக தான் நமக்கு வந்து காட்சி கொடுக்க போகுது. இந்த கிரகணத்தினுடைய உச்ச நிலையானது நள்ளிரவு 12:12 தாங்க ஆரம்பமாகுது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வு தான் இது. வருடத்திற்கு 2 சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு 4 முறை வந்து ஏற்படும். அந்த வகையில் இந்த ஆண்டினுடைய இறுதி கிரகணமாக இந்த கிரகணம் வந்து பார்க்கப்படுது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் வந்து ஏற்படுது. ஸோ இந்தியாவில் எந்த விதமான சூத காலமும் வந்து கிடையாது. இந்த நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். கும்பம் ராசி அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களை உடையது தான் கும்பம் ராசி. கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்காங்க. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானோட இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது அப்படின்னு கிரகங்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரகங்களுடைய அமர்வுகள் தாங்க நிறைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்பப்போ நிகழுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். 6/10/2024 தேதியன்று புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 14/10/2024 தேதி அன்று சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 17/10/2024 தேதியன்று சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. 23/10/2024 அன்று செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுறாரு. 25/10/2024 அன்று புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாறுறாங்க.
இதுதான் இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளாகவும் கிரக மாற்றங்களாகவும் இருக்குது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால மிஸ் பண்ணாமல் கும்பராசினியர்கள் வந்து பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் இந்த மாதம் சுகஸ்தான ராசியில் குரு பகவான் வந்து வக்ரமாக வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ குறிக்கோளற்ற பயணங்களானது உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக அலைச்சல், உடல்நல கேடு போன்றவையெல்லாம் ஏற்படலாம். அதனால் திட்டமிட்டு எதையும் செய்யறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோடு வந்து செயல்படணுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்திடாதீங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு நிறைய துன்பங்களானது காத்துட்ருக்கு. மனதில் வீண் கவலைகளானது ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் இன்னுமே கூட உங்களுக்கு கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பாதசனி காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவரை நம்பி எதையுமே வந்து ஒப்படைக்காதீங்க. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தவறாக இருக்கும். ஸோ எந்த காரணத்துக்காகவும் எதற்காகவும் அடுத்தவங்களை நம்பி ஒப்படைப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் 30 நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவுகளானது ஏற்படுங்க. அதே போல் தொழில், வியாபாரம் இது எல்லாமே என்னதான் நீங்கள் திட்டமிட்டபடி நடந்தாலுமே கூட கொஞ்சம் நிதானமாக இருக்கும். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் நீங்களும் வந்து கவனமாக இருப்பது அவசியமானது. இந்த நேரங்களில் உங்களுடைய சரக்குகள் கூட வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவதில் தாமதமானது ஏற்படலாம். ஆனாலுமே கூட தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் போட்டிகள் எல்லாமே நிறைய விஷயங்களுக்காக தலை தூக்க ஆரம்பிக்குங்க. இதையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்க போகிறீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கூடுதலான வேலை பளுவெல்லாம் இருக்கும். இதனால் நீங்கள் உடல் சோர்வுகளை எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் குடும்பத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலைகளானது இருந்துட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய மாதங்களில் வந்து அகல போகுதுங்க. மனதில் இருக்கக்கூடியதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நீங்கள் இருக்கீங்க. அதுதான் உண்மையான ஒரு விஷயம் கூட. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல செவ்வாயும் 9ல சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே போல தான் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவும், இந்த உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான போக்கானது காணப்படும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீணாக ஒரு சில கவலைகளானது ஏற்படலாம். எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே எதையுமே திட்டமிட்டு செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு நிறைய அலைச்சல்களை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.
அதே போல் மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய பயம் இப்போ வந்து ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும். மொத்தமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். இன்னும் ஒரு சில மாதங்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சியானது ஏற்பட இருக்கு. ஸோ ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து காத்துட்ருங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாகவும் நிறைய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வகையிலும் தான் இருக்கும். ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த நாட்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து கடந்து வரணுங்க. மன வலிமையோட தைரியத்தோடு இருங்க. ஏன்னா எல்லாமே ஒரு சில காலங்கள் தான். இப்போது பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் உங்களுடைய மனதை வலிமைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சனி பகவானால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஸோ இது ஒவ்வொருவருக்குமே அவங்கவுங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் வந்து ஏற்பட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாட்களில் உங்களுடைய நிலைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ காத்திருப்பதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. மன வலிமையோடும் தைரியத்தோடும் நிதானமாகவும் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்ல காலம் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இனிதே ஆரம்பமாகும். மொத்தமாக இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எப்போதுமே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுபாடு தாங்க அடையும். அந்த வகையில் அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் உறவினர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ வந்து சேரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோட ஒரு சில காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து பார்ப்பீங்க. அதே போல் சதயம் நட்சத்திரத்தை உடைய கும்பம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ புத்தி சாதுரியத்தோட பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு காரியங்களும் செய்து மிகப்பெரிய வெற்றியை வந்து பார்ப்பீங்க. அதே போல் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகுவதற்கும் நிறைய வாய்ப்பானது காணப்படுது. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தை உடைய கும்பம் ராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளையும் சரியான பழக்க வழக்கங்களையும் பின்பற்றி வருவது சிறப்பானது. எந்த காரியம் செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட ஒரு சில தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும் தாங்க. அதை நீங்கள் இந்த டைமில் வந்து கடைபிடித்து தான் ஆகணும். எல்லாவற்றிலுமே ஒரு பயம் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். மேலும் புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கூடுதலான கவனத்தை செலுத்துறது ரொம்பவே அவசியமானது. இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா விநாயகர் பெருமான வழிபாடு செய்வது தாங்க.
விநாயகர் பெருமான தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வீண் அலைச்சல் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் காரிய தடைகள் எல்லாமே நீங்கி கல்வி அறிவானது அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக அக்டோபர் 2, 3, 29, 30 மற்றும் 31 ஆகிய நாட்கள் எல்லாம் காணப்படுது. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமானது. முக்கியமான விஷயங்களில் எதுவும் ஈடுபடவும் வேண்டாம். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக 22 மற்றும் 23 அமைந்துள்ளது. இந்த நாட்களை பயன்படுத்தி என்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தைரியமாக வந்து செய்துக்கலாம். நல்லபடியாகவே முடிவடையும். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போலவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே வந்து பதிவேற்றம் செய்துட்டே இருக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.